என்னாச்சு? நீ தானே அடிச்ச? முன்னாடியே போனேன், ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டேனா? Okay okay okay. இங்கே அடிபட்டிருக்கும். இங்கே அடிபட்டா ஷாப்பில் டெம்பரரி சொல்லும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிடும்.
என்னடா சொல்ற? என்னையா சொல்றான்?
இதே தான் பக்ஸு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கான்.
திரும்ப திரும்ப சொல்றானா?
டேய் டேய், அந்த பொண்ணு கண்ணை உத்து பார்த்தியாடா? எந்த பொண்ணு கண்ணையும் உத்து பார்க்க கூடாதா? நான்லாம் எந்த பொண்ணு கண்ணையா உத்து பார்த்துருக்கேனா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்ச நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிடும்.
என்ன புறப்படாது?
கதவை நான் தட்டினேன், தேவதையினேன், சொர்க்கமே வந்தது. கதவை திறந்தேன். நாம் இருக்கக்கூடாத பல வருஷம்.
நான் பொண்ணுடா. இதே ஏன்னா நீ ஒவ்வொரு பொண்ணை பார்க்கும்போதும் சொல்ற, இது வேறடா.
மயக்கம் தேவதை இந்த சார் ஆமனதை அழிக்க வந்த சாபம், அறிவை மயக்கும் மாயதாகம். எங்கேயோ பார்த்த மயக்கம் தேவதை இந்த சாலை ஓரம். கண் திறந்திவள் பார்க்கும் போது.